அக்பரின் நாட்டில் துரதிர்ஷ்டம் பிடித்தவன் ஒருவன் இருந்தான். அவன் முகத்தில் விழித்தால் அன்று ஏதாவது பிரச்சனை நடக்கும் என்று மக்கள் அவனை காலையில் காண பயந்தார்கள். அந்த செய்தி அக்பரின் காதுகளுக்கு எட்டியது.
என்ன, அப்படியும் ஒருவனா? அவனை அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
அவனை அழைத்து வந்து ஒரு அறையில் தங்க வைத்தனர். மறுநாள் அரசர் குளித்துவிட்டு நேராக அவன் இருக்கும் அறைக்கு வந்து அவனை பார்த்துவிட்டு அரசியாரை காண புறப்பட்டார். அப்பொழுது எதிரில் ஒரு காவலன் வந்து,
அரசே, அரசியார் மயக்கமாகி விழுந்து விட்டார்.
என்ன, அவன் முகத்தில் விழித்தவுடனேயே விபத்தா?
காலை சிற்றுண்டிக்கு அமர்ந்த அரசரால் உணவு உண்ண முடியாதபடி வயிற்று வலி ஏற்பட்டது. அன்று முழுவதும் அரசர் அவதிப்பட்டார்.
எல்லாம் அந்த துரதிர்ஷ்டம் பிடித்தவனால் வந்தது. அவனால் இனி யாரும் துன்பப்படக்கூடாது. அதனால் யாரங்கே அவனை நாளை தூக்கிலிட கட்டளையிடுகிறேன்.
தன்னை தூக்கிலிடப் போகிறார்கள் என்று கேள்விப்பட்டவன் மிகவும் வேதனை அடைந்தான். அப்பொழுது அவ்வழியே வந்த பீர்பாலை பார்த்தவனுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. உடனே அவன் பீர்பாலை வணங்கி நடந்தவற்றை கூறினான்.
அப்படியா? சரி, நீ கவலைப்படாதே.
பீர்பால் அவன் காதில் ஏதோ கூறினார். மறுநாள் தூக்கிலிடுவதற்கு முன் அவன் அரசரை காண வேண்டும் என்று கூறினான். அவன் அரசர் முன் கொண்டு வரப்பட்டான்.
அரசே, என்ன பாவம் செய்தேன் என்று இந்த தண்டனை?
நீ துரதிர்ஷ்டம் பிடித்தவன் என்று எல்லோரும் கூறியது உண்மை என்று தெரிந்துவிட்டது. உன்னால் இனி எவரும் துன்பப்படக்கூடாது. அதனால்தான் இந்த தண்டனை.
மன்னிக்க வேண்டும் அரசே, என்னை பார்த்ததால் நீங்கள் பட்டினிதான் கிடந்தீர்கள். ஆனால் தங்கள் திருமுகத்தை நான் தான் முதலில் பார்த்தேன். அப்படி பார்த்த நான் இன்று தூக்கில் தொங்கப் போகிறேன்.
அவனது கேள்வியில் இருந்த உண்மையை புரிந்து கொண்ட அரசர் அவனுக்கு பொன்னும் பொருளும் தந்து அவனது துரதிருஷ்டத்தை போக்கினார்.
இப்படி கேட்குமாறு யார் உனக்கு சொல்லிக் கொடுத்தது?
கருணைமிக்க அரசர் தவறு செய்துவிடக்கூடாது என்று தங்கள் திருமுகத்தை தினமும் பார்க்கும் பீர்பால்.
அரசர் பீர்பாலை எண்ணி பெருமைப்பட்டுக் கொண்டார்.